ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பெண்களுக்கான ஒரு சூப்பரான ஸ்கீமை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கீமோடைய பேர் பார்த்திங்க அப்படின்னா LICயில் இருக்கிற பீமா சகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கீம். ஸோ இது வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் ரிலேட்டடான ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெண்களுக்கு அந்த வீட்டில் இருந்தே வேலை செய்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த LIC நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம்ஸில் வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம்? ஸோ முழுக்க முழுக்க இந்த ஸ்கீம்ஸ் வந்து பெண்களுக்கு மட்டும்தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சமாக அவங்க 10வது அல்லது 12th pass பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்கீம்ஸில் வந்து அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே அவங்களுக்கு ஏஜ் இருக்கணும். ஸோ இந்தியாவுக்குள்ளே, அதாவது இந்திய குடிமை பெற்றவர்களாக இருக்கணும். அடுத்தது அவங்களுக்கு வந்து பார்ட் டைமாக, அதாவது உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத இதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் LIC ஏஜெண்ட்டாக, அதாவது LIC ஏஜெண்ட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ என்னென்ன LICயில் அதாவது என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கோ, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது digital tools, mobile app applications எல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் சேல் பண்ணுவீங்க. ஸோ இதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்காக ஒரு அவேர்னஸ் கேம்ப் ஒன்று நடத்துவாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு எப்படி எப்படிலாம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், ஸோ என்னென்னலாம் எப்படி நீங்கள் வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து உங்களுடைய ப்ராஜெக்ட், அவங்களுடைய சேவைகளை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கோ அல்லது மாதத்துக்கோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முழுக்க இது வந்து பெண்களுக்கான வீட்டில் இருந்தபடியே நீங்கள் உங்களுடைய பார்ட் டைமாகவோ ஃபுல் டைமாக கூட நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ எப்படி நம்ம வந்து அவங்களுடைய ப்ராடக்டை வந்து நம்ம வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து சேல் பண்ணுறது அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது இதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏஜென்ட் கோடு அப்படின்னு சொல்லி ஒரு LIC agent கோடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது இதில் வந்து உங்களுக்கு ஒரு போனஸ், அதாவது போனஸ் வேல்யூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கமிஷன் அமௌண்ட் அந்த மாதிரி ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அடுத்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா பேமெண்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ முக்கியமாக இதில் வந்து ஏஜென்ட் கோடுக்கான ட்ரைனிங்கும், அதாவது என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த கேம்ப்பு மூலமாகவே அல்லது ட்ரைனிங் மூலமாகவே உங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்தில் ஒரு நாளோ உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கமிஷன் அமௌண்ட்டாக நீங்கள் மாதத்துக்கு 7000 ரூபாய், 6000 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய் வரைக்கும் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ, ஸோ எவ்வளோ அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களோ, ஸோ அவங்களுடைய அந்த ஏஜென்ட் ரிலேட்டடான கோடை பேஸ் பண்ணி உங்களுக்கு பார்ட் டைமாகவோ அல்லது ஃபுல் டைமாகவோ நீங்கள் இதில் வந்து தாராளமாக வேலை செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஏஜென்ட்ஸ் ரிலேட்டடான ஸோ LICயில் இருக்கிற ஸ்கீம்ஸை நீங்கள் வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து சேல் பண்ண போகிறீங்க. ஸோ அதுதான் இதுக்கான ஒர்க்காக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆதார் அல்லது பேன் கார்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நீங்கள் 10th அல்லது 12th தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கான கல்வி சான்றிதழ் எதனா ஒன்று இருக்கணும். அடுத்தது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ், அடுத்தது உங்களுக்கான பேங்க் டீட்டெயில்ஸ், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ், அதாவது LIC போர்ட்டல்லே நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, அதாவது நான் இதில் ஜாயின் பண்ண போகிறேன், ஸோ வீட்டில் இருந்தே நான் ஒர்க் பண்ண போகிறேன், ஸோ அவங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் நான் சேல் பண்ண போகிறேன், ஸோ அதுக்கான கமிஷன்ஸை வந்து நான் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து LIC போகணும்னு அவசியம் கிடையாது, ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா licindia.in அப்படின்ற வெப்சைட் இருக்குது. இதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் ரிலேட்டடான எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்டைபன் அமௌண்ட் கிடைக்கும், அதாவது மந்த்லி நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் கெயின் பண்ணலாம், ஸோ என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக படிச்சிருங்க. ஸோ கீழே கேர்ஃபுல்லாக படித்ததுக்கப்புறமா கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளிக் here to apply அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கீம்ஸ் ரிலேட் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து ஸ்டைபனாக உங்களுக்கு கிடைக்கும், என்னென்ன ப்ரொசீஜர்ஸ், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணணும், அது எப்படி அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் கீழே வந்தீங்க அப்படின்னா click here for insurance Sakhi அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஜஸ்ட் இது ஓகேன்னு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ LIC ரிலேட்டடாக read applications LIC Bima Sakhi scheme அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை தான் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய name, nationality, date of birth, enter mobile number, அதுக்கப்புறம் மெயில் ஐடி, அட்ரஸ் அப்படின்னு சொல்லி பின்கோட் நம்பர். ஸோ இதெல்லாம் தான் பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்ததுக்கப்புறமா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இதுலேயே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ட்ரைனிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. அந்த ட்ரைனிங்கை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் தாராளமாக இந்த வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்திடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.